இயற்கை விவசாயம் விவசாயிகளுக்கு நன்மை பயக்கும் நுகர்வோரின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் நம் சுற்றுச்சூழலுக்கும் நல்லது ஆனால் இயற்கை விவசாயிகள் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சனைகளில் ஒன்று சந்தை பற்றாக்குறையாகும் தமிழ்நாட்டில் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் தமிழ்நாடு இயற்கை வேளாண் கூட்டமைப்பு சென்னை ஆர்கானிக் மார்க்கெட் மாதாந்திர இயற்கை உழவர் சந்தை சென்னையில் கீழ்ப்பாக்கம் சிஎஸ்ஐ பெயின் பள்ளி வளாகத்தில் நடந்தது சந்தையின் முக்கிய நோக்கம் குறித்தும் செயல்பாடுகள் குறித்தும் சமூக ஆர்வலர் இயற்கை செயல்பாட்டாளர் அனந்த் அவர்கள் எடுத்துரைத்து நிகழ்வினை துவக்கினார் தமிழ்நாடு இயற்கை வேளாண் கூட்டமைப்பிலிருந்து இருந்து இயற்கை வேளாண்மை முன்னிறுத்தி பல முன்னெடுப்புகள் பல முன்னெடுப்புகள் இருக்கு அதுல முக்கியமானது சந்தையா பாக்குறோம் இப்ப மதுரையா இருக்கட்டும் திருச்சியா இருக்கட்டும் நிறைய இடங்கள்ல ஏன்னா அது வந்து நேரடியாக விவசாயியும் நுகர்வோரையும் இணைக்கும் ஒரு பாலமாக கொண்டு வரோம் அது வந்து அந்த சந்தை தான் வந்து சிறப்பான நல்லுணவை நம்ம எல்லோரும் கட்டுக்கு கொண்டு வர முடியும் அதனால பல பயன்கள் இருக்கு விவசாயிகளுக்கு நேரடியான தொடர்பு கொண்டு வரதுனால அவர்களுக்கு நியாயமான விலையும் கிடைக்கும் நுகர்வோருக்கு நல்ல இல்லாத உணவு கிடைக்க முடியும் அப்படிதான் இப்ப சென்னை அதை திருப்பி ஆரம்பிக்கணும்னு சொல்லி இந்த கீழ்பாக்கத்துல இந்த சிஎஸ்ஐ பெயிங் ஸ்கூல்ல ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி நியாயமான இது வந்து பல இடங்கள்ல இருந்து வந்துருக்காங்க இது வந்து இயற்கை பருத்தியில வேலை செய்யறவங்களா இருப்பாங்க இல்ல அந்த வேஸ்ட் நம்மளுடைய வேஸ்ட் எல்லாம் வந்து அதை வாங்கிட்டு போய் அதை அதீஜென்ரேட் பண்றவங்களா இருப்பாங்க இல்ல ஏன்னா அந்த கீரைகள் காய்கறிகள் தருமபுரியில இருந்து ஒரு பெரிய விவசாயிகள் கொடுக்க வருது கரக்கோணத்திலிருந்து ஒரு பெண்கள் குழு அவங்க வந்து பல பொடி கடற்படி வகைகள் உணவு வகைகளில் சமைச்சு கொண்டு சொல்லி ஒரு இயற்கை விவசாயி எம்எல்ஏ பண்றாரு அவர் கொண்டு வரா பல நேரடியான விவசாயிகள் விவசாயிகள் குழுக்கள் விவசாயிகள் ஒர்க் பண்ற வகை எல்லாருமே சோ இது வந்து ஒரு விதத்துல உத்தரவாதம் அசியூர் இருக்கு கேரண்டி இருக்கு டிரான்ஸ்பெரன்சி இருக்கு இருக்கு ஆனா அவர்களுக்கு நியாயமான விலையும் கிடைக்கும் அவங்களுக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அழகான சந்தையாக இதுல பல பல அது கூட கிட்ஸுக்கான ஆக்டிவிட்டிஸ் குழந்தைகள் வந்து அவங்களுக்கு விளையாட்டுகள் அவர்களுக்கான அவங்களுக்கான சில அரங்குகள் தனியா இருக்கு அதே மாதிரி ஒர்க் ஷாப்ஸ் நிறைய பயிற்சி பற்றைகள் நடக்கும் புத்தகங்கள் இந்த ஆல்டர்னேட் வேல்லை பற்றி சுற்றுச்சூழலை பற்றி புத்தகம் கிடைக்கும் அதே மாதிரி இன்னைக்கு எக்ஸ்பெர்ட்ஸ் இன்னைக்குன்னா அரியலர் ஜெயச்சந்திரன் சாந்தசிலா நாயாடம் வெற்றி மாறாட்டி நாராயண் அவங்க வந்து அதே போல பலரும் வந்து தலைமுறையாடல் நிறைய நடக்கும் இடம் ஒரு ஒரு வர்த்தகமாக ஒரு காமர்ஸாக மட்டும் இல்லாமல் பல விஷயங்களை முன் நிறுத்தி எடுத்துட்டு போகும் இயற்கை வேளாண்மை முன்னிறுத்தி எடுத்து சுற்றுச்சூழல் நம்ம நம்மளுடைய பங்களிப்பு என்னவாக இருக்க முடியும் ஒரு பிளாஸ்டிக் ஆகும் சோ இப்ப உங்களுக்கு என்ன வாங்கணும் வேற சில பொருட்கள் வாங்கணும்னா நீங்க வந்து ஒரு உங்கலன்களோ இல்லன்னா பையோ கொண்டு வர்றது மிகவும் அவசியம் எல்லாம் போட்டு வர மாட்டாங்க மொத்தத்துல இது வந்து ஒரு சிறப்பான மன நிறைவான ஒரு நிகழ்ச்சியா இருக்க முடியும் இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இயற்கை வேளாண்மைக்கும் ஆரோக்கியமான வாழ்வு முறைக்கும் தேவையான கருத்துக்களை சிறப்பாக பகிர்ந்து கொண்டார் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சாந்தா ஷீலா நாயர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் ஹர்ஸ் மார்க்கெட்டு சிட்டிக்குள்ளே அதுவும் சிட்டியுடைய சென்ட்ரல் பிளேஸ் ஆஃப் மாதிரி ஒரு இடத்துல வச்சுருக்க ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது அது ரொம்ப முக்கியம் ஏன்னா இன்னைக்கு ஹெல்த் கான்சியஸ்னஸ் நிறைய இருக்கு பீப்புள் வந்து நல்ல ஃபுட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க பட் எங்கே கிடைக்கும் அது எப்படி இருக்கும் அது உற்பத்தி செய்கிற மக்கள் யாரு அதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே தெரியுது இல்லை இன்னைக்கு குழந்தைங்களுக்கு கூட மில்லட்டு எல்லாரும் மில்லத்தை பத்தி வச்சாங்க பார்த்தது பார்த்ததில்ல விவசாய பொருட்களை பார்த்ததில்ல பார்த்தது பார்த்ததில்ல விவசாயத்தை பார்த்தது இல்லை வயலை பார்த்ததில்லை அதனால அதெல்லாம் அவங்க கண்ணு முன்னால கொண்டு வந்து நிறுத்துற மாதிரி அந்த விவசாயிகளுடைய பொருட்கள் அதிலிருந்து தயாரிப்பு செய்யக்கூடிய நல்ல உணவுகள் ஆரோக்கியமான உணவுகள் நல்ல நியூட்ரிஷன் ப்ளஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டைவர்சிட்டி இன் ஃபுட் இப்போ ஒரே சாப்பாடுதான் எல்லாரும் அந்த புழுந்து அரிசி கோபத்தை அரிசி அவ்வளோ சேர்த்து ஏதாவது சாப்பிடறாங்க தவிர ஃபுட்டு சாப்பிடுறாங்க எத்தனை விதமான வெஜிடபிள் சாப்பிடணும் அதுல எத்தனை ஆர்கானிக் வெசிடபிள்ஸ் சாப்பிட்டா அதனால நியூட்ரிஷன் எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகுது அதோடு சேர்த்து கேண்டுகள் டியூப்ஸ் அதற்கு ஆயில் சீட்ஸ் பல்ஸ் அழகாக எடுத்துக்காட்டி இருக்கிறார்கள் பாராட்டு ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து இந்த நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் மார்க்கெட்டா நடத்தினு உதவி இருக்காங்க ஆனா நம்ம வந்து இதன் மூலமாக கொள்கை உட்கொள்ளாத மக்களுக்கு போய் சேரணும் அதுக்கு நம்ம கன்ஸ்யூமர்ஸ் இங்கே இருந்து இந்த வாங்கிக்கொண்டு போகிற பொருட்களை வாங்கி கொண்டு வாங்க அவங்களை நீங்க இன்டர்வியூ பண்ணி அவங்க சொல்லணும் நாங்க இதை சாப்பிட்டோம் நாங்க இதை யூஸ் பண்றோம் அதனால இந்த பலம் இருக்குதுன்னு தெரிஞ்சால் மக்க மக்களுக்கும் அது ஒரு நம்பிக்கையாக இருக்கும் அதனால இந்த மாதிரியான சந்தைகள் பல இடங்களில் சே சே செய்ய வேண்டும் மிக முக்கியமாக இவங்க ஒரு பள்ளிக்கூடத்து செய்து அது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம் ஆனா பள்ளி குழந்தைகளுக்கும் போய் சேர்ந்த மாதிரி சொன்னா நல்லா இருக்கும் அவங்க வந்து இன்றைக்கு ஒரு ஒரு ஃபேமிலியில குழந்தைங்க தான் டிசைட் பண்றாங்க என்ன சாப்பிடறது குழந்தைங்க கேக்குறாங்க எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு அவங்களுடைய டேஸ்ட் அவங்களுடைய விருப்பத்தை மாற்றி அவங்க வந்து ஃபார்மர்ஸ் எப்படி ப்ரொடியூஸ் பண்றாங்கனால அந்த உணர்ச்சிகள் எல்லாம் சொல்லி கொடுக்கறது இந்த ஒரு மார்க்கெட் மாதிரி ஒரு அமைப்பு ரொம்ப நல்லது ஜஸ்ட் ஜஸ்ட் நாட் மார்க்கெட் விற்பனை வாங்கிட்டு கருத்துக்களை நம்ம எடுத்து சொல்றோம் விவசாயி இயற்கை விவசாய பாதுகாக்க வேண்டிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு கருத்தை நம்ம எடுத்து சொல்றோம் அதுக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியமாக இருக்குது தொடர்ந்து இது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் இயற்கை முறை விவசாயத்தின் தேவைகள் என்ன மக்களிடையே அதை கொண்டு செல்வதில் உள்ள சவால்களையும் சிக்கல்களையும் எடுத்துரைத்து பல பயனுள்ள கருத்துக்களையும் வழங்கினார் இயற்கை வேளாண் பயிற்சியாளர் வெற்றிமாறன் அவர்கள் விவசாயிகள் தங்கள் பொருட்களை விளை வைத்து விற்பனை செய்திட சந்தைப்படுத்துதல் மிக முக்கியமானதாக இருக்கும் சூழலில் இத்தகைய நிகழ்வுகள் அவர்களுக்கு ஊக்கம் அளிப்பதோடு மக்களுக்கும் இயற்கை விவசாயிகளுக்கும் உள்ள தொடர்பை வலுப்படுத்துகிறது என சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற இயற்கை விவசாயி ஜெயச்சந்திரன் உரையாற்றினார் இந்த சந்தையின் முக்கிய நோக்கம் வாடிக்கையாளர்களுக்கு பாதுகாப்பான உணவு மற்றும் விவசாயிகளுக்கு நியாயமான விலை வழங்குவதாகும் உழவர் சந்தையில் இயற்கை விவசாயிகள் மகளிர்கள் மற்றும் சமூக நிறுவனங்கள் ஆகியோர் கொண்ட இருபது அரங்குகள் இயற்கை மற்றும் சுற்றுச்சூழலுக்கு ஏதான தயாரிப்புகளுடன் இருந்தன சந்தையில் நஞ்சில்லா இயற்கை காய்கறிகள் கீரைகள் மற்றும் பழங்கள் ஆர்கானிக் மல்லிகை பொருட்கள் பாரம்பரிய அரிசி சிறுதானியங்கள் செக்கிலாட்டிய எண்ணெய் பருப்பு வகைகள் வெள்ளம் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இயற்கை சாயம் கொண்டு கையால் செய்யப்பட்ட இயற்கை பருத்தி ஆடைகள் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு மற்றும் தின்பண்டங்கள் நீர் மற்றும் பானங்கள் இந்த சந்தையில் இருந்தன விவசாயிகள் திருச்சி மாவட்டம் முசிறி தருமபுரி மாவட்டம் அரூர் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் என பல ஊர்களில் இருந்து வந்தனர் பிளாஸ்டிக் இல்லாத ஜீரோவேஸ்ட் நிகழ்வாக அமைந்த சென்னை ஆர்கானிக் சந்தையில் இயற்கை வேளாண்மை சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் குறித்து முக்கிய நிபுணர்களின் அமர்வுகள் பயிற்சி பட்டறை மற்றும் குழந்தைகளுக்கான அரங்குகள் சிறப்பாக நடந்தது